இனி மாசம் 2 ரஃபேல் போர் விமானங்கள். இந்திய பாதுகாப்பு வேற லெவலுக்கு போக போகுது, அதுவும் நம்ம டாடா கைவண்ணத்துல. என்னப்பா சொல்றீங்க? பிரான்ஸ் நாட்டு ரஃபேல் போர் விமானங்கள் நமக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும்ல? பாகிஸ்தான் தாக்குதல்ல கூட அதோட பவரை பார்த்தோம். இப்போ இன்னும் கூடுதலா விமானங்கள் தேவைப்படுது. இந்த முக்கியமான பாகங்களை தயாரிக்கிறதுக்கு நம்ம டாடா நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் கொடுத்திருக்காங்க. பிரான்ஸ் நிறுவனமே இந்தியால எங்க தோழமை டாடா தான்னு சொல்லியிருக்கு. ஹைதராபாத்ல இருக்க டாடா தொழிற்சாலை தான் இந்த பாகங்களை தயாரிக்க போகுதாம். மாசத்துக்கு 2 ரஃபேல் விமானத்துக்கு தேவையான பாகங்களை செஞ்சு கொடுப்பாங்களாம். ரஃபேல் விமானங்கள் துல்லியமான தாக்குதல் திறனால உலகம் முழுக்க ஆர்டர்களை குவித்து வருது. இந்த சமயத்துல நம்ம டாடா உள்ள இறங்குறது பெரிய பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. இரட்டை என்ஜின் கொண்ட இந்த ரஃபேல் விமானங்கள் இந்திய விமானப்படையின் முதுகெலும்பா இருக்கு. 2016ல செய்யப்பட்ட ஒப்பந்தம் இப்போ நம்ம எல்லைகள்ல நம்ம பாதுகாப்புக்கு தூணா நிக்குது. டாடா உள்ள வந்தது நம்ம பாதுகாப்புக்கு ஒரு புதிய மைல்கல் இல்லையா? என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.